வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா, எங்கடா இருக்கோம்?
இங்கே சேரல.
சேரில் இருக்கோம். லூசு போல எங்கே இருக்கோம்னு சொல்கிறா. ஏன்?
கரெக்டாக நம்ம நாராயணபுரத்தில்
ஆமாம், கடை பேரில் சொல்லுவேனா?
சாப்பிட வந்திருக்கோம். கடை பேர் என்னன்னு தெரில.
ஆமாம், தெரியல.
உள்ளே இறங்கியாச்சு கடையில். நல்லா இருக்கா?
புளிக்குது.
ம் இன்னும் டேஸ்ட்டு பார்க்க.
ம் ம் இந்த வேலை தானே பண்ணுவ நீ.
ரசம் ஊற்றுங்க, ரசம் ஊற்றுங்க. இது உடஞ்சிருக்கு. ரசம் நல்லா ஊற்றுங்க.
உடஞ்சிருக்கா?
ம் ம்
வெங்காயம் தனியாக வச்சுருக்காங்க. ஆனால் புளிச்சு தொலையுது, புளிக்குதே. ம் ஸ்வீட்டு.
ஸ்வீட்டா?
ம்
இதில் பாதி எடுத்துக்கங்க.
ம் இது என்னது?
பேல்பூரி.
அப்புறம் மாப்பிள்ளை பேல் பூரி சாப்பிட்றாப்புல. நம்ம பானிபூரி, ரசப்பூரி நண்பர்களே. வேற தம்பி ஒரு ஸ்பூனு இப்படி இப்படியா. Thank you thank you. ஏய், அது டேஸ்ட் நல்லா இருக்குடா.
ம்
ஸ்வீட்டு பூரி, ஸ்வீட்டு பூரி சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கா? அது சு இனிப்பா?
ஆ
நல்லா இருக்கும். இதான் ஒரு மாதம் ஆளை பிடிக்கவே முடியலையே.
ஷூட்டிங்கில் இருக்கும்.
ம் நானும் ஒரு படத்தை நடிச்சுக்கிட்டு இருக்கேன்மா.
என்ன படம்?
சாப்பிட்டீங்க?
ம் அது வெண்ணையே முதல்ல ஸ்டார்ட் பண்ண மாட்டேங்கிறேன்.
ஹீரோ யாருன்னு கேளுங்க.
ஹீரோ யாரு?
நான் தான்.
ம்
யார்கிட்ட நான் தான்.
ப்ரொடியூசர் பிஎம்ஆர்.
ஆமாம்,
ம் தெரியும் எனக்கு.
இப்போதான் கதை எழுதிக்கிட்டு இருக்கான்.
எதை எதை கேட்டீங்களா?
இப்போதான் முதல் பேச்சு சொல்லி போட்டிருக்கான்.
உன் பையன் என்னாச்சு?
எடுத்து ஆ
உன் பையன்
அவங்களுக்கு கொஞ்சம் கமிட்மெண்ட்ஸ் இருக்கான், தள்ளி வச்சிருக்காரு.
அப்படியா? ஹீரோயின் யாரு?
ம்
ஐயோ, ஹீரோயின் யாரு?
ஹீரோயின் வந்து யாருன்னு செலக்ட் பண்ணலை,
ம் அப்புறம்
பார்த்துக்கிட்டு இருக்கோம்மா.
பிஎம்ஆர் சார் சரவணனே.
ம்
இது இன்னைக்குது இன்னைக்குது.
ம் ஆமாம், த்ரிஷாவை தான் பேசி வச்சுருந்தது. தற்கொலை பண்ண நடிக்க போயிருச்சு.
நீ முகர கடைக்கு திருவிழாவா ஜோடி?
ஏன் அதான் படத்தை நடிக்கிறதா கேள்விப்பட்டேன்.
உனக்கு தெரியாதா?
கூட்டிகிட்டு போக மாட்டேங்க. ஒரு நாள் ஃபோட்டோ எடுக்கலான்னு பார்த்தா. ம்
இதுதான் வரணும்.
என்னையெல்லாம் சொல்லிடுறீங்க இல்லையா மாமா?
அவ்வளோ
ம்
பானிபூரி ரசப்பூரி சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது.
நூற்றி
ஏய் ஒன்று தான்டா இருக்குது.
இது தானே பாதி.
ஓ
இது இனிப்பா? இனிப்பு நம்ம செட் ஆகாது. அதுக்குள்ளேயும் முடிச்சிட்டீங்க பத்தை.
தம்பி ரெண்டு பூரி, எம்டி பூரி. நண்பர்களே தரமாக இருக்கும் டேஸ்ட்டு. பேல் பூரி பத்தலை நண்பர்களே, அதை எக்ஸ்ட்ரா பூரி சொல்லி வச்சு தம்பி கொண்டாடாப்ல. அவனா thank you G, thank you.
அதை குத்திட்டு உள்ளே வைங்க. ம் இதே ஒரு சூப்பராக இருக்கும்.
ஆ
இதை ஊற்றி குடிங்க.
சேட்டையை பற்றி நண்பர்களே தண்ணி ஊற்றி குடிச்சிடுறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
ம்
சாயங்காலத்துக்கு இந்த மாதிரி பேல் பூரி சாப்பிட்டு பேர் பேல் பேர் பேலு பூரி, அதுக்கு பேர் பேலு பூரி. உனக்கு வேணுமா?
எது ஒன்று விடுங்க டேஸ்ட்டு பார்க்க.
நீ இப்போ இருந்தது ஆறு.
ஒன்று விடுங்கம்மா டேஸ்ட்டு பார்க்க.
இந்த சாப்பிடு.
உடஞ்சி ஏன்ட்ட தள்ளிட்டீங்க. வெங்காயம் போடுங்க உள்ள.
ம் இனிப்பு நல்லாடா, ஊற்றி குடா.
இனிப்பு செட் ஆகாதம்மா. ஆஹா, இனிப்பு தின்ட்டா நைட்டு சாப்பிட முடியாது.
குண்டு கலக்கம் வாங்கிட்டு போறியா?
ம்
குண்டு கலக்கம். ம்
இந்த அவ்வளோதான் வண்டி. அந்த வண்டி பன்னெண்டு லட்சம்.
இந்த
இந்த ஸ்ப்ளெண்டரு
ஸ்ப்ளெண்டர் பன்னெண்டு லட்சமா? என்ன சொல்கிறீங்க?
இப்போ மாற்றிட்டாங்க மாமா.
ஸ்ப்ளெண்டர் பன்னெண்டு லட்சமா?
இப்போ பஸ்ஸு எப்படி போகுதுட்டு.
இது ஒரு கோடியா?
ம்
ம்
இது கம்மியாகுமா? ஐயாயிரரூவா ஆறாயிரம் வரும்.
வித்யா நண்பர்களே, பஸ்ஸு வந்து ஐயாயிரம் ஆறாயிரமா, ஸ்ப்ளெண்டர் வந்து பன்னெண்டு பன்னெண்டு லட்சமா? வீடியோ போட முடியாது,
ம்
படத்தில் பிஸி ஆகிடுச்சுல மாமா.
ஆமாம், எடுத்துக்கங்க அம்மா. தண்ணியை கீழே ஊற்றுங்க.
தண்ணியெல்லாம் இருக்கட்டும்,
ஒரு தண்ணியோட பரட்டிக்கிட்டு இருக்கீங்க. எடுத்துங்க பாதியை.
போதுமையா? அவ்வளோ சொல்லியா மாமா?
ம்
ஆ அளவுதான்.
அளவளவுன்ட்டு அரை தான் முடிச்சு விட்டீங்க.
வயிறு ஃபுல்லாச்சு. வீடியோ எடுக்க ஆள் இல்லாதனால
ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு.
நாங்கள் ரெண்டே வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
ஒரு மாதம் இருக்குமாமா?
கூட இருக்கோம் நம்ம ரெண்டு பேருக்கும் சண்டையா.
ம்
ஒன்றே ஒருத்தர் கமாண்ட் இருக்காப்புல, மாசு மாதிரி ரொம்ப பேசுகிறாப்புல, கல்யாணம் பண்ணிட்டாப்புல, ஒழுங்காக பேசுறங்க சரியில்லை அப்படின்றாப்புல.
ம் ம் ஐயய்ய, யாரு எப்போ பேசினேன் நான்?
யார்ட்டு காட்டுறேன் பாரு. நேற்றுக்கு நீ யாரோ நான் பேசியிருக்க.
ம் நான் லைவ் போட்டு ஒரு மாதம் ஆக போகுதாம்மா.
என்ன சொல்கிறா?
போடுறதே இல்லைல்ல.
மைக்கும் போச்சு நம்மள, மைக்கில் பூரா போச்சு.
எனக்கு மைக் போச்சு, செல்லு வேணாமாம்மா, என் செல்லு அதே வீடியோ போட முடியல.
என்ன சொல்கிற? இறக்குறே இறக்குறே வீடியோ
ம் வீடியோ எங்கே இறக்கி வீடியோ இறக்கி ஒரு மாதம் கிட்ட ஆக போகுது. நீங்கள் சினிமாவுக்கு போனீங்களே அன்னைக்கு போட்டது வீடியோ.
போய். ம் நம்மளே நான் ஷூட்டிங்கில் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன். இவனை சொன்னேன், உன் சேனல் நல்லா ரன் பண்ணுறா, நல்லா மக்களுக்கு என்டர்டைன் பண்ணுறான்னு சொன்னேன். லூசு மாதிரி பாருங்கள், வீடியோ போனால் பண்ணுவீங்க.
இங்கே இது போச்சாமா, செல்லு கீழே விழுந்த டிஸ்பிளே உடஞ்சி போச்சு.
அப்புறம்
இப்போ வேறு டிஸ்பிளே போட்டிருக்கேன் கம்மியான ரேட்டில். அது வந்து வீடியோ தாங்க மாட்டேங்குது.
குவாலிட்டி இருக்காது
ம்
நண்பர்களே. இவன் போய் ஆப்பிள் செல் போய் எடுக்க செகண்ட்ஸில் புதுசுலேயே ஏறா ஒரு சில்லுன்னு சொன்னேன், கேட்டு தொலைய மாட்டேன். சாதாரண சில்லு, சாதாரண ஒரு சில்லறா, புதுசில் ஆண்ட்ராய்டு சில்லறான்னு சொன்னேன். கேட்டு தொலையாமல் போய் ஆப்பிள் போன போய் செகண்ட்ஸில் போய் எவ்வளோ கூட ஆகணும்?
முப்பத்தி ஏழாயிரம் ரூபா.
ஏன் பாருங்க நம்மளே முப்பத்தேழு வரைக்கும் ஆண்ட்ராய்டு போன விவோ அந்த மாதிரி எடுத்தால் சூப்பராக குவாலிட்டி வந்துருக்கு. போய் எடுத்து செகண்ட்ஸ் வந்து வேஸ்ட்டாக போகுது. சூடாகுது பயங்கரமாட்டா.
ஃப்ரிட்ஜுக்குள்ளே தானே போடுவோம், உங்களுக்கே தெரியும்ல.
அம்மா நம்மளே சூடாகுதுன்னா பிடிச்சிட்டு போகிறாங்க போனால். ஆமாம் சத்தியமா புரிஞ்சுக்கிட்டு போகிறாங்க நம்மளை கூலாட்டம்.
வேணா எப்படி எடுக்கணும்னு வச்சுக்கோமா, நாங்கள் வீடியோ பண்ணுறது அப்படி நீங்கள் தனியாக என்னென்ன கூத்து பண்ணுறாங்கன்னு அப்படி எடுக்கணுன்ற வீடியோ.
ஆ என்னண்டு?
நாங்கள் எப்படி சாப்பிட்டுக்கிறோமோ வீடியோ எடுக்கிறோம், செல்லை ஃப்ரிட்ஜுக்குள்ளே போடுறது, என் அப்பத்தை வளர்ப்புறது பூராத்தையும் அதப்புறம் நீங்கள் எடுத்து போட்டு விட்ருங்க.
ஆமாம் ம் ஓ அது ஆமாம் நல்லாயிருக்கும், போட்டுருங்க.
ம் அது அப்படி போட்டால் நல்லா இருக்கும்.
ஓகே நம்மளே ஒரு தரமான மதியம் சாயங்காலம் என்ன மதியம் மூஞ்சி பாரு, இன்னும் ஆறு ஏழு மணி ஆச்சு.
மதியமாம்மா மணி ரெண்டு மணி ஆன மாதிரி இருப்பாருங்க. வெளியே கண்ணாடிக்குள்ளெல்லாம் அப்படி தெரியுது.
டே டே நம்ம மணி வந்து இப்போ ஆறு ஆறு இருக்குமா? ஆறரை மணி ஸ்நாக்ஸ் டைம். நைட்டு சாப்பிட முடியாது நீ. ஏடா
ஆமாம், இதே திண்டாச்சு முதல் புல்லு.
ஷூட் எப்போம்மா முடியும்?
சூட்டுன்னா ஒரு மாதம் இருக்குது.
இன்னும் ஒரு மாதம், இந்த மாதம் ஃபுல்லாக.
இந்த மாதம் நீ நீ பார்க்கவே முடியாது. இன்றைக்கி தான் நம்மளை கொஞ்சம் ரெஸ்ட்டு வந்திருக்கேன். நாளைக்கு ஷூட் இல்லை எனக்கு. ரெண்டு நாளைக்கு வீடியோ தான் போட்டுத்தா தட்டு தட்டு தட்டுவோம். எனக்கு மைக்கெல்லாம் போச்சு, அதனால இங்கே வந்து வீடியோ போகிற நிலைமை ஆகி போச்சு. மைக்கு கூடிய விரைவில் ஒரு நண்பர் வாங்கி தரேன்னு இருக்கார். எப்படி பார்ப்போம், இல்லைன்னா நான் வாங்கிடுவேன். பார்ப்போம் நண்பரே, எல்லாம் நம்மளுக்கு இறைவன் கொடுத்த வரம் தான். ஏன் மாப்பிள்ள போதுமா சார்?
ஆமாம்.
போதுமா? என்ன இது சொல்லவா?
ம்
குண்டு கலக்கத்தை வாங்கிட்டு போறியா? பாரு சொல்லு.
போதுமாம்மா.
போதுமா? முடிச்சுக்கலாமா வீடியோவை?
ஆமாம்,
ஓகே நண்பரே, ஒரு தரமான வீடியோவோட சந்திச்சிருக்கேன். நான் மாப்பிள்ளை ரொம்ப நேரம் வீடியோ போட்டு நைட் தான் காம்போ போட்டிருக்கேன். தொடரும் எங்கள் வீடியோ காம்போ.
இன்னும் ஒன் மந்த் இருக்குது.
ஒன் மந்த் இருக்குது. இல்லை அது கூட வருவில்லைப்பா, அப்பப்போ போடுவோம்.
அப்போ நான் இருக்கேன் என்னன்னு தெரியலையாம்மா.
எங்கே வேணா எங்கே போகிற?
இப்போ பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்மா.
என்ன பிஸ்னஸ்ஸு?
இது பேப்பர்
பேப்பர் பிற பேப்பர் பிறக்கிறது பிஸ்னஸ் தான் நண்பரே. காமெடி வேணா சொல்லு.
பேப்பர் பறக்கிறது இல்லாமா வெட்டுறது.
ஆ இப்படி இந்த சினிமா படம் விட்றதா?
ஆ அதை அடிச்சு கொடுக்குறேன் கடையில்.
என்ன சொல்கிற?
ஆமாம்மா, சேர்ந்துட்டேன்.
எப்போ சேர்ந்த வேலைக்கு? வால் போஸ்ட் கடையா?
ஆ மொத்தமாக ஆர்டர் வருதுல, அடித்து எல்லாத்தையும் பைலட்டை கொடுத்து விடுறது முந்நூறுரூவா.
உருட்டுறா உருட்டுறா, பொய் தான் நம்மளே பூரா புறாடு.
சத்தியமா உங்களுக்கு அடிச்சுடுவாம்மா ஃப்ரெண்ட்ஸு, கவலைப்படாதீங்க.
ம் சத்தி சரி பார்ப்போம். ஏய் எனக்கு எதுக்கு அடிக்கிற லூசு போல? படம் ரிலீஸ் ஆனாடுறா. ஓகே நம்மளே.
படம் ரிலீஸ் ஆன முதல் மாலை நான் தான் மாமா.
எதுக்கு மாலை எதுக்கு போடுற?
உங்களுக்கு
என்ன செத்தா வீடு எங்கள் லூசு போல.
மாலை போட்டு வரவேற்புமா.
அப்படியா? அப்போ ரைட்டு.
டிக்கெட் வாங்கி கொடுத்துருக்கோம் ஒரு இருபது டிக்கெட் வீட்டுக்கு.
அது இருபதா? நூறு டிக்கெட்டு ஃப்ரீ என் சார்பா.
என்ன சொல்கிறீங்க?
மொதல் ஷோ யாருனாலும் மொதல் ஷோக்கு நம்ம நம்ம ரசிகருக்கு பூராத்துக்கு கொடுத்துருவோம் டிக்கெட்டு.
யார் வேணா வரலாமா? எந்த தேட்ரு?
எல்லா தேட்டர்லேயும்.
ம்
ஆமாம், ஒரு தேட்டருக்கு நூறு டிக்கெட்டு ஃப்ரீ.
பரவாயில்லையாம்மா.
முந்நூறு தேட்டர் இருந்துச்சுன்னா அதோடு நான் தலையில் துண்டை போட்டு போக வேண்டியதேன்.
நம்மளுக்கு இதில் தமிழ் ஜெயா.
ஆ ரைட்டு, போட்டுருவோம், அதில் போட்டுருவோம். உங்களுக்கு சரிம்மா, அப்புறம் வீடியோ முடிச்சுக்கிடுவோம்.
சரி அம்மா,
மற்றொரு வீடியோ சந்திக்கணும் கூட வருவது Madurai Meesai Mani மாப்பிள்ளை மாசு மாதிரி. எல்லோரும் ட்ருன்னு வண்டி விடுங்க.
ஹெல்மெட் போட்டு.
சு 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 சு.